Praise the Lord. Christmas நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து உங்களுக்காக பிறந்தார் அப்படிங்கிற வார்த்தையை பல வருஷமா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு கேள்வி இருக்கு, கிறிஸ்து ஏன் எனக்காக பிறக்கணும், கிறிஸ்து பிறப்பதனால் எனக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கறீங்களா? உங்களுக்காக தான் இந்த நற்செய்தி. கர்த்தர் பூமியை படைக்கும் போது சகலமும் செழிப்பாயும் நல்லாவும் இருந்துச்சு, சரிங்களா? அதுல அவர் உங்களையும் என்னையும் மிகவும் சிறப்பானதாய் கண்டார். எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு வசனம் சொல்லுது, ஒரு முத்து வியாபாரி ஒரு விலை உயர்ந்த முத்தை பார்த்து அதை வாங்கறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வித்து தான் அதை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுங்க. அது மாதிரி தாங்க பூமி உள்ள அழகா இருந்தாலும் மனுஷன் பாவம் பண்ணி விழுந்து போனங்காட்டிக்கு அவனை கடவுள் வாங்கறதுக்கு ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட வேண்டியதா இருந்துச்சு. என்ன விலைக்கிரயம் என்று பார்க்கும்போது, தன் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ பூமிக்கு மனுஷனா அனுப்பி பாவ நிவாரண பலியா சிலுவையில பலி கொடுத்து நம்மை மீட்டெடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதுக்காக அவரையே அவர் அனுப்பிச்சாருங்க. தம் சொந்த குமார் என்றும் பாராமல் அவரை தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தாருன்னு அந்த நாளை நினைவு கூறுவதுதாங்க இந்த கிறிஸ்துமஸ். ஓகேங்களா? கிறிஸ்துமஸ் தினத்தன்னைக்கு நினைங்க, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் தன் சொந்த குமாரனை உங்களுக்காக எனக்காக ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். நம்மை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட கடவுள் நம்மளை சந்தோஷமா வைக்க விரும்புறார். நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க, மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, வியாதி இல்லாம இருக்க போறீங்க. இது அத்தனையும் இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தருகிறது. சந்தோஷமா இருங்க. ஆமென்.